ஏன் புத்தி வர மாட்டேங்குது? பரிசுத்த ஆவியானவர் உள்ள இல்லை, வெளியில இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எப்படி வெளியில இருக்கிறாரு? நல்ல ஆவியில நிரம்புறோம், அப்படிதானே? நல்ல ஆவியில நிரம்புறோம், குதிக்கிறோம், அடுத்தவங்களாம் பிரமிப்படைகிறது மாதிரி அந்நிய பாஷெல்லாம் விதவிதமாக பேசுகிறோம். ஆனால் உள்ள பரிசுத்த ஆவியினுடைய ஸ்டேட்டஸ் என்ன? ட்ரைனஸ். உள்ள செத்துருக்கிறாரு. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள ஆக்டிவா இல்லைன்னா நம்மளால அதை உணர்ந்து கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவர்கிட்ட சொல்லணும், ஆவியானவரை நீங்க எப்ப பார்த்தாலும் எனக்குள்ள எரிந்து கொண்டே இருங்க. ஒரு வீட்டுக்குள்ள அக்கினி எரிந்தா தெரியுமா தெரியாதா? ஃப்ளேம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், பிரகாசமா இருக்கும். எங்க அக்கினி இருக்கோ அங்க வெளிச்சம் இருக்கும். எங்க அக்கினி இருக்கோ அங்க எல்லாமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எங்க அக்கினி இருக்கோ அங்க மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும். பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள இருக்கிறாருன்னா நீ சுட சுட இருப்ப, ஆக்டிவா இருப்ப, எல்லாத்துலயுமே ஆக்டிவா இருப்பீங்க, எதுலையுமே சோர்ந்து போக மாட்டீங்க. உங்களால சோர்ந்து போய் இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் சோர்ந்து இருந்தாலும் ஏதோ ஒண்ணு உள்ள இருந்து ஒண்ணு பிரஸ் பண்ணும் உங்களை, எழும்பு எழும்பு எழும்பு. ஏன்னா உள்ள நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஹல்லேலூயா.